தமிழண்ணா வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? லைக் போட்டாச்சு, thank you. நான் கிஷோர் அண்ணா வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களாண்ணே? Like done, thank you Kishore அண்ணா. என்னாச்சு இப்போ ரொம்ப பிஸி ஆயிட்டீங்களோ கிஷோர் அண்ணா? கோடி பணம் இழந்தும் இப்போதான் தூங்கி எந்திரிச்சேன். சூப்பர்ண்ணே. நாங்கள் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு ஃபோன் எடுத்துட்டு ரவுண்டிங் வந்தாச்சு. நீங்கள் என்னடானா இப்போ தான் தூங்கி எந்திரிச்சேன்னு சொல்கிறீங்க.
ஆமாம்ல, sorry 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 sorry, மறந்துட்டேன் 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 தமிழண்ணா, மறந்துட்டேன். அப்பப்போ நீங்கள் சவுதியில் இருக்கிறதையே நான் மறந்துடுறேன். ஏ மயில் குட்டி, ஐயோ ஓட்டிட்டாளுங்களே, குட்டி குட்டி மயில். அட கடவுளே, நான் போகிறதுக்குள்ளேயே பறந்துட்டாளுங்க. நான் போகிறதுக்குள்ளேயே அம்மாடி நான் கீழே விழுந்துருப்பேன் மயிலை பார்த்துக்கிட்டு. நான் போகிறதுக்குள்ளேயே பறந்துருச்சுன்னு. ஆ ஆண் மயில் வேணா எங்கண்ணா மறந்தா நல்லது. ஒரு மயில் மட்டும் தெரியுறா, அந்த குட்டி குட்டி மயில். நடையா நடையா. ஆ அது என்ன வேகத்தில் போகுது அம்மா, கால்லையே கட்டை குத்திடுச்சு, எரியுது. நின்று பார்க்குறாள், நடந்து போகிறாள். என்ன வேகத்தில் நடக்கிறா பாருங்க. ஆ நல்லா கட்டை ஏறிடுச்சு காலில். பா எங்கே போச்சு மயிலக்கானா? மயிலம்மா ஆ அதான் போகிறா. குட் மார்னிங் லிட்டில் ரியா, வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? குட் மார்னிங் சீஸ், வாங்க வணக்கம். கோடி பணம் இருந்தா சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்லைண்ணா. ஒய் லைவ் நாகராஜன் சகோ, இப்போ எதுக்கு கோவப்படுறீங்க? காலை வணக்கம் மருத கஷோர் சகோ, வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இனிமே தான் சாப்பிடணும் தமிழ் அண்ணா. சரி லை என்னோட சேனலு தம்பி எல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்கல்ல, பேசிகிட்டு இருந்ததுமே என்ன ஆயிடுச்சுன்னா ஸ்ட்ரைக் விழுந்துருச்சா. சரி அண்ணனதும் நம்ம அங்கே போட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்படியே எடுத்துகிட்டு எப்போவுமே காலையில் ஒரு ரவுண்டு சும்மா ஒரு வாக்கிங் மாதிரி நடப்போம், வந்து அப்படியே ஒரு ரவுண்ட்ஸ் போயிட்டு வருவோம். நீங்களே நீங்கள் சாப்பிட்டாச்சா மேடம்? இன்னும் இல்லை மருதன் சகோ. நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாம் எப்படி இருக்காங்க? நான் நான் கரூர் சகோ. ஆனால் இந்த சேனல் எங்கள் அண்ணாவுது, அவர் வேளாங்கண்ணி.
கோடி பணம். பாய். ஓகே பாய், சாப்பிடலாம் வாருங்கள். நாகராஜன் சகோ பரவாயில்ல, நல்ல சகோ, நீ சாப்பிடுங்க. நானும் கரூர் தான். ஏ சூப்பர், வெரி குட். ஆனால் ஊர் பேரெல்லாம் சொல்லிடாதீங்க, சத்தியமாக எனக்கு தெரியாது. எனக்கு எங்கள் ஊர் மட்டும்தான் தெரியும், வேறு எந்த ஊரும் எனக்கு தெரியாது. எங்கேயும் இவங்க கூட்டிகிட்டு போனதும் இல்லை. யாராவது போனாங்கன்னா அவங்க கூட போவேன், அவ்வளோதான். நாங்கள் கரூர் கரூரில் தான் குடியிருந்தோம், கரூரில் ஈரோட்டில் தான் குடியிருந்தோமா. ஜஸ்ட்டு இப்போ தான் இங்கே வந்திருக்கிறோமா, அதனால் எனக்கு இங்கே தெரியாது. ஃபேஸ் காமிங்க. சாரி சகோ, இது ஃபேஸ் காட்டி போடுற லைவ் இல்லை. நான் ஃபேஸ் காட்டி போட மாட்டேன். அண்ணா லைவ் போட்டுச்சுன்னா அண்ணா ஃபேஸ் காட்டி போடும். வீரப்பூர் அது எங்கே இருக்குதுன்னு கூட எனக்கு சத்தியமாக தெரியாது சகோ. கோடி பணம். என்னோட பேர் தங்கமணி சகோ. பாய் பாய் நாக நடராஜ், சாரி நாகராஜன் சகோ, பாய் பாய், சென்று வாருங்கள். மயிலிறகே மயிலிறகே. இப்போ என்ன பண்ணுறீங்க நீங்கள்? நானா சகோ வீட்டில் தம்பிக்கு லீவு, வீட்டில் பையனை பார்த்துட்டு வீட்டில் தான் இருக்கேன். காட்டு வேலை செய்வோம். காட்டு வேலை அந்தளவுக்கு நான் அடிபட்டனால தான் இங்கே வந்துட்டோம். அதனால் அந்தளவுக்கு காட்டிலலாம் வேலை செய்ய முடியாது. ஏதோ. கண்ணன் சகோ வாங்க வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் உங்கள் நியூ சப்ஸ்கிரைபர். அப்படிங்களா? வாங்க, thank you thank you Kannan சகோ, thank you.
அப்பன்னா இப்போ ஓபி அடி அடிக்கிறேன்னு சொல்லுங்க. ஆமாம் சார், இப்போ ஓபி அடிச்சுட்டு தான் இருக்கிறேன். அது வேலை செஞ்சு செஞ்சு எப் காட்டு வேலையே செய்ய எப்படி சொல்கிறது, டைமே இல்லாமல் காலையில் நாலு மணிக்கு எழுந்திரிச்சா நைட்டு பதினோரு மணி வரைக்கும் வேலை இருந்துகிட்டே இருக்கும் தெரியுங்களா? ஒரு கொஞ்ச நேரம் கூட அப்பா அப்படின்னு சொல்லி உட்காரவே முடியாது தெரியுமா? நான் அவ்வளோ வேலை செய்யணும். அதனால் கடவுளாக பார்த்து எனக்கு சரி கொஞ்ச நாளைக்கு ரெஸ்ட் எடுமா தங்கம் அப்படின்னு சொல்லி ரெஸ்ட் எடுக்க விட்டுருச்சு போல். இருங்கம்மா சொல்லும் காட்டுறேன். இங்கே பாருங்க, எல்லாம் மயிலெல்லாம் வந்து ஆத்தாடி மயிலெல்லாம் வந்து எல்லா சோளத்தையும் சாப்பிட்டுட்டு போயிடுச்சு. சும்மா வீட்டிலே இருக்காங்கல்ல, அப்படியே ஒரு ரவுண்ட்ஸு ஏதோ இதோ அதுலேயும் பாருங்க, இதில் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறாங்க, இப்போ தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இதில் இப்படி தான் இப்போ தான் ஆரம்பிக்கிறாங்க. ஃபேஸ் காட்டுங்க. சாரி சகோ, கண்ணன் சகோ, ஃபேஸ் காட்டி போட மாட்டேன் சகோ. அண்ணன் போட்டுச்சுன்னா ஃபேஸ் காட்டி போடுவோம். நம்ம ஊரில் வெயில் அதிகமாச்சு. ஐயோ அது ஏன் சொல்கிறீங்க? இப்போ தான் வெயில் மாதிரி தெரியலையா மருதண்ணா? அழகு நீ நடந்தால் நடை அழகு அழகு, நீ சிரித்தால் சிரிப்பழகு. இருக்கிறதுலையே நம்ம ஊரில் தான். ஆத்தாடியே நேற்றுக்கு நூற்றி பத்து டிகிரியாமல்ல சாமி.
இப்போ கம்மி தான். மணி பதினோரு மணிக்கு மேல் அடிக்கு வெயில் ஆலையை கொன்றுவிடும். அண்ணா இப்போ ரெண்டு மூணு நாளாக தான் காலையில் டைம் பரவாயில்ல. நீங்கள் வேற ஏன் காலையில் தூங்கி எழுந்திரிச்சு வெளியே வரும்போதே வெயில் மனசுன்னு சாவடிக்கும். அடி. ஐ அங்கே சோளக்காட்டுக்கு ஏன் என்ன இங்கே நிற்கலையே, அது பத்தடி தூரத்துலேயே அந்த குட்டி குட்டி மயிலுங்க பறந்துடுறாளுங்க. யாராவது மக்காசோளம், யாருது மக்காசோள தோட்டம்? வேற யாருதுன்னு அப்பா எங்கள் மாமா வீட்டுது, அதாவது அம்மாவோட தம்பி வீட்டுது. மக்காசோளம் வேணும்னா சொல்லுனே, அறுவடை பண்ணிடுவோம். எல்லாம் நம்மளது மாதிரி தான். நாங்கள் சோளம் தான் போட்டோங்கண்ணா, அதை அறு அறுவடை பண்ணி எடுத்தாச்சு. அப்பா வாங்க சக்தி ப்ரோ, வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? காலை வணக்கம் தங்கச்சி. என்ன ஒரு அதிசயம் சத்தியண்ணா, தங்கச்சின்ட்டீங்க, அதிசயமா இருக்குது. எங்கிட்டாவது மழை வருதா நான் போய் பார்த்துட்டு வரட்டா? இப்போவாது ஏற்றுக்கிட்டீங்களே நான் என்ன தங்கச்சின்னு சொல்லி, அக்கா அக்கா அக்கான்னு சொல்லி. ஒன்றும் பிரச்சனை இல்லை, அக்கா சொன்னேன்னா தங்கச்சி சொன்னேன்னா ரெண்டுமே ஒன்று தான். என்ன அக்கானா வயசில் மொத்தது, தங்கச்சின்னா வயசில் கம்மி, அவ்வளோதான். Good morning sis, good morning sister. நிஷம்மா உங்களுக்கு ஒன்று தெரியுமா? என்னோட சேனல் ஸ்ட்ரைக் விழுந்துருச்சு நிஷம்மா. நேற்றுக்கு இந்த பையன் தரணி பையன் பண்ணுற வேலை, நேற்றுக்கு என்னோட சேனல் ஸ்ட்ரைக் விழுந்துருச்சு.
ஆனாலும் நான் ஃபீல் பண்ணல. விடாமுயற்சியாக இன் அந்த ஒரு சேனலை விட்டுட்டு அடுத்த ரெண்டு சேனலில் ரன் பண்ணுவோம்ல. என் சேனலை அப்புறம் பார்த்துக்கலாம். அந்த பதினஞ்சு நாளுக்குள்ளே உங்களதையோ இல்லை சரண் அண்ணாவையோ ரெண்டு பேர்த்துல யாரோ ஒருத்தரதை மானிட்டேஷன் பண்ணியே தீருவேன். என்ன சாப்பாடு தங்கச்சி? சாப்பாடு ரசம் தானே இருக்குது, குழம்பு என்ன வைக்கலன்னா என்ன குழம்பு வைக்கலாம் அப்படின்னு ஒரே யோசனையிலேயே இருக்கேன். இரண்டு இரண்டு உன் பெயர் சொல்லவா, இரண்டுமே சொல்லலாம். ஏன் என்ன பண்ணாங்க? அப்புறம் என்னாச்சு? அப்புறம் என்னாச்சு? சோழி சுத்தமாயிடுச்சு. வேற என்னாச்சு? காணாமல் போனான். எங்க எங்க தோட்டம் மாதிரி காணாமல் போன எங்க எங்க தோட்டம் மாதிரி தெரியுது. ஐயோ அப்படியா குமாரண்ணா, கண்டுபிடிச்சிட்டிங்களா? ஆமா ஆமா, உங்க தோட்டம் தான். என்ன வீடியோ போட்டீங்க சிஸ்டர்? நான் எந்த வீடியோ போட்டேன்? நீங்கள் வேற. நம்ம நான் நம்ம வீடியோ மட்டும்தான் ஆடு மாடு இதெல்லாம் கோழி கிளி இதெல்லாம் தான் நான் போட்டேன். நான் எந்த மா எதை போட்டேன்? நீங்கள் வே காமெடி பண்ணாதீங்க. என்ன பண்ணிட்டாங்கன்னா, நான் லைவ் போட்டுக்கிட்டு இருந்தேன்னா கரெக்டாக என்னோட உங்கள் லைவை முடிச்சுட்டு என் லைவை போட்டேன் பாருங்க. போட்டு ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஆதி என்னாட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே என்ன ஆயிடுச்சுன்னா, இவன் தரணியும் சுஜினும் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு, அத்தை அத்தை எனக்கு ஒம்பது வயசு பிறந்துருச்சு இல்லத்த, இவனுக்கு இன்னும் எட்டு இன்னும் ஒம்பது பிறக்கல இல்லத்த அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தாங்க. பேசிகிட்டு இருந்ததே உடனே அந்த செகண்டே தூக்கி விட்டானுங்க சேனலை. அட போடா நீங்களும் உங்கள் இதை இப்படியெல்லாம் தூக்குனாலும் என்னோட விடாமுயற்சியை நான் எப்போதும் விடமாட்டேன் என்று நினைத்து இந்த சேனல் போனான்னா என் அக்காவது எங்கள் அண்ணனது இருக்குதுல்ல, அதில் நான் போய் லைவாக போடுவேன், போங்கடா நீங்கள் முன்ன அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து விட்டோம். என்ன சாப்பிட்டாச்சு? இட்லி மல்லி சட்னி. தங்கச்சி அப்படியானே, சூப்பர் சூப்பர்ண்ணே. குமார் ப்ரோ வாங்க வணக்கம், இனிய காலை வணக்கம். லைக் போட்டாச்சா? Thank you சத்யண்ணா. இனிய காலை வணக்கம் பாசமலரே. விஜயகுமார் அண்ணா வாங்க வணக்கம். கோயிலில் இருக்கிற மாதிரி இருக்க பேசுகிற சீஸ், கோயிலில் இருக்கிற மாதிரி இருக்க பேசுகிற சீஸ். என்னம்மா சொல்கிற, ஒன்றும் புரியல. நிசா சகோதரி வாங்க வணக்கம். டீ காஃபி குடிச்சாச்சா? காலை வயல் நேரலை வருது, மகிழ்ச்சி. ஆமாம் போனேன் விஜயகுமார் அண்ணா, நான் காட்டுலேருந்து வந்துட்டேன். நீங்கள் இப்போ வந்து நாங்கள் ஓகேண்ணா ஓட்டி வந்தாச்சா? அதெல்லாம் அவங்க அதோ அந்த முள்ளுக்குள்ளே இருக்காங்க.
வாங்க வேணும். மக்கா சோளம் இந்த ம லைக் போட்டாச்சு. Thank you thank you Vijayakumar அண்ணா. உன் பேர் சொல்லவா இரண்டுமே ஒன்றுதான். யார் இந்த ரோஜா பூ என் உள்ளங்கல்லை போகுதே இந்த நாள் முதல் உள்ளங்கல்லை போகுதே நன்றி. ஐயோ, இன்னைக்கு என்னமோ கட்டை காலில் குத்திக்கிட்டே இருக்கே. இன்னைக்கு நேரமே சரியில்லையோ. ஏன்டா கத்துது? என்னை பார்த்து ஒரு பொட்டல் காடு, வானம் பார்த்த பூமி. உள்ளம் கொள்ளை போகுதே என் அன்பே, என் அன்பே, உன்னை கண்ட நாள் முதல். மக்காசோளம். சண்டே ஸ்பெஷல் என்ன? சண்டே ஸ்பெஷல் எதுவும் இல்லைண்ணே. ஏன் ஏண்டி கத்துற? என்ன ஒரு அதிசயம், என்ன பார்த்து கத்துறாளுங்க சிஸ்டர். அந்த சின்ன கண்ணுட்டி ரெண்டும் என்ன பார்த்து கத்துறாளுங்க. இன்னைக்கு பிரதோஷங்கள்ல, அதனால கோயிலுக்கு போகிறோம். கோயிலுக்கு கறி சாப்பிட்டு எப்படி கோயிலுக்கு, ஈஸ்வரர் கோயிலுக்கு போக முடியும்? போக முடியாதுல்ல. அதனால எந்த ஸ்பெஷலும் இல்லை. சோலுக்காடு சூப்பர், thank you. உள்ளம் கொள்ளை போகுதே என் அன்பே, என் அன்பே, உன்னை கண்ட நாள் முதல். ஏ இப்ப என்ன பிரச்சனை? எதுக்கு கத்துற? ஏண்டி ஆடு எவ்வளோ அழகா காத்துதுக்கு பார்த்து பார்த்து. மாடு ஓட்டி போகவில்லையா வீட்டுக்கு? அதுக்குள்ளேயுமா சின்ன கண்ணு ஊட்டி ரெண்டு வீட்டில் இருக்கு. அது அது பார்த்து பார்த்து கத்துது. அம்மா அம்மா. விஜயகுமாரண்ணா, சும்மா சும்மா எங்கிட்ட ஆட்டை காட்டல மாட்டை காட்டலன்னு சொல்லி சொல்லக்கூடாது, சரிங்களா? எங்கள் மாடு மாடெல்லாம் இல்லை, மாடெல்லாம் இங்கே கிடையாது. மாடெல்லாம் அங்கே மேயிற இடத்துல இருக்குது. குளத்துக்குள்ளால போய் கருவேலங்கத்து இங்கே போயிடுச்சு. சின்ன குட்டி குட்டி கண்ணுக்குட்டி தான் இருக்குது. அது இங்கே பாரு என்ன கற்று கத்துதுன்னு.
ஏ பா, அங்கே வர்றதை பார்த்தா அப்படி நின்று. என்னம்மா வேணும்? ஏம்மா சொல்லுமா? ஏம்மா? அம்மா ஏம்மா ஏம்மா வெங் நான் என்னம்மா கொண்டாடுறேன்? நான் பிள்ளை கொண்டாடுறேன். அப்படியே சைலண்ட் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? அப்படியே சைலண்ட் ஆயிடுச்சுன்னா இது எந்த ஊருமா? தனித்து சகோ, இது வந்து கரூர் சகோ. இப்போ பாருங்க, அங்கே எங்கள் வீட்டுக்கு போகிறேன்னு போகிறேன் பாருங்க, கத்தும் பாருங்க. நான் பிள்ளை அறுத்துக்கிட்டு வருவேன்னு சொல்லி தானே கத்துனேன், நான் கண்டுபிடிச்சிட்டேன்டி. கரூர் சிஸ் சகோ இது. என்னடி என்னடி பிரச்சனை உனக்கு? என்னடி பிரச்சனை? அப்படியே அங்கே வீட்டுக்கு போகிறேன்னு போனதுமே கத்துது. என்னடி பிரச்சனை உனக்கு? என்னடி பிரச்சனை உனக்கு? என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? எதுக்கு கூப்பிட்ட? எதுக்கு கூப்பிட்ட? போங்கடி, ரெண்டு பேத்துக்கு வேலை என்ன? நான் போகிறேன் மேலே மேலே பூலோகமே காணிக்கை. நீங்கள் கத்திக்கிட்டே இருங்க, நான் போகிறேன். சதி சுக என்ன ஒரு சிரிப்பு. ஒன் ஃபோர் த்ரீ வர அதுலேயும். ஏ ஏன் ஏன் என்ன பிரச்சனை? எதுக்கு ஓடுறீங்க? ஆட்டுக்கு அண்ணாங்களை அவுத்து விடவே இல்லையா?
மாடு எங்கே இருக்கும்? மாடு தான் மாடு தான் மேய போயிடுச்சுங்களே. கண்ணுக்குட்டி சின்ன கண்ணுக்குட்டி ரெண்டும் தான் இங்கே இருக்குது. சரண் எங்கம்மா? அக்கா சரண் அண்ணா தூங்குறாருங்கக்கா. சரண் அண்ணா அவர் லைவ் போட முடியாதுங்கக்கா, ஏன்னா அங்கே டவர் கிடைக்க மாட்டேங்குது இல்லை, அதனாலக்கா. ஓ, சரண் அண்ணாவுக்கு தெரிஞ்சவங்க தானவா? அக்கா வாங்க வணக்கம். அண்ணாவா அக்காவா தெரியலையே, சரி பொதுவாக சொல்லிடுவோம். சகோ வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? உள்ளம் கொள்ள போகுது உன்னை கண்ட நாள் முதல். சரணி ஹா வாங்க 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 எங்கள் வீட்டு பிள்ளை சகோ வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரண் அங்கே வந்திருக்கா? இல்லைக்கா, அண்ணனோட ஐடி நான் வச்சுருக்கேன். பாசமலர் கட்டுத்தாரே. ஐயோ நான் பேசிக்கிட்டே வந்துட்டேன் வீட்டுக்கு. அம்மா வீட்டிலேருந்து இங்கே வந்துட்டேன் விஜயகுமார் அண்ணா. அப்பா உள்ளம் கொள்ளை போகுது உன்னை கண்ட நாள் முதல். சரி ஓகே, நான் லைவ் முடிச்சுக்கலாம். அப்புறமே லைவ் போடுறேன் சகோ. Bye bye, tata, see you, thank you. இவ்வளோ நிறைய லைவ்ல வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப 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 நன்றிகள். பாய்.